பிரபல நடிகை சாய் பல்லவியின் சில புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி ரசிகர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனது தங்கையுடன் சாய் பல்லவி நீச்சல் உடையில் இருப்பது போன்ற புகைப்படங்கள் இணையத்தில் தற்போது ட்ரெண்டாகி வருகிறது. மேலும் இந்த புகைப்படம் AI மூலம் உருவாக்கப்பட்டவை என்றும், இதன் மூலம் நடிகைகளின் போலி புகைப்படங்கள் தொடர்ச்சியாக சமூக வலைதளங்களில் வெளியாகி வரும் நிலையில் தற்போது சாய் பல்லவியின் புகைப்படங்கள் ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது பிற நடிகைகளைப் போல இல்லாமல் தொடர்ச்சியாக கதைகளுக்கும் கதாபாத்திரங்களுக்கும் முக்கியத்துவம் அளித்து மட்டுமே நடித்து வருகிறார் சாய் பல்லவி. இதனால் அவருக்கு ரசிகர்களிடையே நல்ல மதிப்பு இருந்து வரும் நிலையில் இந்த புகைப்படங்களை வெளியிட்டவர்கள் மேல் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ரசிகர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இந்தியில் நிதேஷ் திவாரி இயக்கத்தில் பிரம்மாண்டமாக உருவாகும் ராமாயணா படத்தில் சாய் பல்லவி சீதையாக நடித்து வருகிறார். இந்த படத்தில் சாய் பல்லவி நடிப்பது பிடிக்காத சிலர் அவருக்கு எதிராக தொடர்ச்சியாக நெகட்டிவ் விஷயங்களை பரப்பி வருவதாக சினிமா வட்டாரங்களில் பேசப்படுகிறது. அதாவது பாகிஸ்தான் ராணுவத்தை பற்றி சாய் பல்லவி பேசியது, அசைவம் சாப்பிடுவது குறித்த சர்ச்சை என சாய் பல்லவிக்கு எதிராக தொடர்ச்சியாக சர்ச்சைகள் கிளம்பியபடியே இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.